இனி PF பணத்தை முழுவதுமாக எடுத்துக்கொள்ளலாம். தொழிலாளர் நலத்துறை அறிவித்த புதிய அறிவிப்புகள். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாட்டில் மாத சம்பளத்திற்கு பணிபுரியும் அனைத்து ஊழியர்களின் சம்பளத்திலிருந்தும் ஒரு குறிப்பிட்ட தொகை வருங்கால வைப்பு நிதிக்கு ஒதுக்கப்படும். இந்த தொகை பணியாளர்களின் வருங்கால தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் பிடித்தம் செய்யப்படுகிறது. மருத்துவ தேவை, திருமணம் மற்றும் வீடு கட்டுதல் போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே PF தொகையை எடுக்க முடியும். அதிலும் ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டுமே பணத்தை எடுக்க விதிமுறைகள் வழிவகுக்கின்றன. இந்நிலையில் பணியாளர்கள் இனி முழு பணத்தையும் எடுத்துக் கொள்ளலாம் என தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு மாத சம்பளம் வாங்குவோர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மேலும் சில விதிகளையும் திருத்தியுள்ளது வருங்கால வைப்பு நிதி நிறுவனம். கடந்த அக்டோபர் 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் தொழிலாளர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தில் முடிவுகளை எடுக்கும் மத்திய அறங்காவலர் குழு கூட்டம் மும்பையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் PF pension தொகையை உயர்த்துவது மற்றும் PF விதிகளை தளர்த்துவது குறித்து முக்கிய ஆலோசனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் PF pension தொகை 1000ஆக ஆக்கப்பட்டு வருகிறது. 11 ஆண்டுகளை கடந்தும் PF pension உயர்த்தப்படாமல் இருப்பது பணியாளர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி வந்தது. இந்நிலையில் PF பென்ஷனை உயர்த்தி தர வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் பென்ஷன் தொகையை 1000-இலிருந்து 2500ஆக உயர்த்த மத்திய அறங்காவலர் குழு திட்டமிட்டது. பென்ஷன் தொகையை உயர்த்துவது குறித்து விவாதம் மத்திய அறங்காவலர் குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட நிலையில் இன்னமும் அது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. இருப்பினும் ஒரு ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக PF தொகையை எடுப்பதற்கான விதிகளின் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி மாத சம்பளம் வாங்குவோர் தங்களது PF கணக்கில் உள்ள பணத்தை முழுவதுமாக எடுத்துக்கொள்ளும் வசதி இன்று முதல் அமலுக்கு வருகிறது என மத்திய தொழில்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து பேசிய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, வருங்கால வைப்பு நிதி தொகையில் பகுதி அளவு எடுப்பதற்கான விதிமுறைகளை தற்போது எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. தேவைக்கான காரணங்கள் 13-இலிருந்து அத்தியாவசியம், வீட்டு தேவை மற்றும் சிறப்பு சூழ்நிலை என்று 3 வகைகளாக குறைக்கப்பட்டுள்ளன. இந்த விதிகளின் மூலம் பணியாளர்கள் பங்களிப்பு மற்றும் நிறுவனத்தின் பங்களிப்பு உட்பட PF கணக்கில் உள்ள இருப்பு தொகையில் 100% வரை எடுத்துக் கொள்ளலாம். அதே போல கல்வி மற்றும் திருமண செலவுக்காக பணத்தை திரும்ப பெறுவதற்கான வரம்புகளையும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி கல்வி தேவைக்காக 3 முறைக்கு பதிலாக 10 முறையும், திருமண தேவைக்காக 3 முறைக்கு பதிலாக 5 முறையும் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளன. வேலையின்மை, நோய் தொற்று பரவல், வேலை செய்த நிறுவனம் திடீரென மூடப்படுதல் மற்றும் இயற்கை சீற்றம் உள்ளிட்ட சிறப்பு சூழ்நிலைகளில் காரணம் எதுவும் தெரிவிக்காமல் PF பணத்தை எடுத்துக் கொள்ளலாம். இருப்பினும் பணியாளர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு PF கணக்கில் 25% தொகையை குறைந்தபட்ச இருப்பு நிதியாக பராமரிக்க வேண்டும் என்ற விதியையும் கொண்டுவரப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.